أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله جل سبحانه وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கி கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கு குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவின் மாபெரும் அருளினால் ரஜபு மாதத்தினுடைய இறுதியில் நாமெல்லாம் வீற்றிருக்கின்றோம். இந்த மாதத்தில் அல்லாஹ் எந்தெந்த பரக்கத்துகளை எல்லாம் நலவுகளை எல்லாம் வைத்திருக்கின்றானோ அவற்றையெல்லாம் அடையப்பெற்ற நன்மக்களாய் நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மாதத்தின் இறுதியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற அல்லாஹுவால் ஏற்படுத்தப்பட்ட மிக முக்கியமான நிகழ்வுதான் மிஅராஜ் என்கிற பயணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு 1000த்திற்கும் மேற்பட்ட பல்வேறு அற்புதங்களை வழங்கியிருந்தாலும் அந்த 1000த்திற்கும் மேற்பட்ட அற்புதங்களில் மிகப்பெரிய அற்புதங்கள் என்று அறிஞர் பெருமக்கள் இரண்டு அற்புதங்களை சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஒன்று, தினசரி நாம் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய, நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய திருக்குர்ஆன் பெருமானாருக்கு வழங்கப்பட்ட அற்புதங்களிலேயே மிகப்பெரிய அற்புதம். திருக்குர்ஆனுக்கு அடுத்தபடியாய் பெருமானாருக்கு வழங்கப்பட்ட அற்புதங்களில் மிகப்பெரிய அற்புதம் எது என்கிற போது நிறைய உலமாக்கள் அறிஞர்கள் சொல்லிக் கொடுப்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் குறிப்பிட்ட நேரத்திற்குள் 7 வானங்களை கடந்து சிதுரத்துல் முன்தஹாவை கடந்து அல்லாஹுவை தரிசித்து விட்டு வந்த அந்த மிஅராஜ் என்கிற பயணம்தான் குர்ஆனுக்கு அடுத்தபடியாய் மிகப்பெரிய அற்புதமாய் திகழக்கூடியது என்கிறார்கள். மிஅராஜ் நாயகத்தின் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள் எல்லாம் நிறைந்த பயணம். குர்ஆனிலே அல்லாஹ் இந்த பயணத்தின் ஆரம்பத்தை குறித்து பேசுகிறான். சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. கஅபத்துல்லாவிலிருந்து பைத்துல் முகத்தஸிற்கு தன் அடியாரை இரவில் அழைத்துச் சென்ற அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று பேசுகிறான். இந்த வசனத்தை உற்று நோக்கினால் தெரியும், அல்லாஹ் நாயகத்தை அழைத்துச் சென்றான் என்று மாத்திரம் சொல்லவில்லை. அந்த வசனத்தின் ஆரம்பத்தில் சுபஹான என்கிற வார்த்தையை பயன்படுத்தி துவங்கியிருக்கிறான். பொதுவாகவே சுபஹான என்கிற வார்த்தை சாதாரணமான நிகழ்வுகளுக்கு பயன்படுத்தப்படாது. எது ஆச்சரியம் இல்லாமல் இருக்குமோ அதற்கு பயன்படுத்த மாட்டார்கள். எது மனிதனை வியப்பில் ஆழ்த்துமோ, ஆச்சரியப்பட வைக்குமோ அத்தகைய நிகழ்வின் ஆரம்பத்தில் தான் சுபஹான என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படும். சுபஹான என்கிற வார்த்தையை அல்லாஹ் இந்த பயணத்தின் துவக்கத்தில் குறிப்பிடுவதன் மூலம் இந்த உலகத்திற்கு சொல்கிறான். நாயகத்தின் வாழ்க்கையில் எத்தனையோ பயணங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. அது போன்ற சாதாரண பயணம் மிஅராஜ் அல்ல. இது அற்புதங்கள் எல்லாம் நிறைந்த பயணம், யோசிப்பவர்களை எல்லாம் வியப்பில் ஆழ்த்தக்கூடிய பயணம், விஞ்ஞானிகளை கூட ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய ஒரு பயணம் மிஅராஜ் என்று அல்லாஹ் அந்த வார்த்தையினூடாகவே சொல்லிவிடுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் அற்புதமாய் நிகழ்ந்த பயணம் மிஅராஜ். இன்றைய விஞ்ஞானத்தின் தகவல்களோடு நாம் யோசித்து பார்த்தால், ஒப்பிட்டு பார்த்தால் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு அறிவியல் ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய தொலை தூரம் சுமார் 9 கோடியே 30 லட்சம் மைல்கள் என்கிறார்கள். கிலோமீட்டர்களில் சொல்வதென்றால் பூமிக்கும் சூரியனுக்கும் மத்தியில் 14 கோடி 96 லட்சம் கிலோமீட்டர்கள் இடைவெளி இருக்கிறது. சூரியனிலிருந்து புறப்படக்கூடிய ஒரு ஒளி பூமியில் வந்து சேர வேண்டும் என்றால் 8 நிமிடங்கள் ஆகும் என்கிறார்கள். இது பூமிக்கும் சூரியனுக்கும் மத்தியில் உண்டான ஒப்பீடு. அதே பூமிக்கும் நட்சத்திரத்திற்கும் மத்தியில் உண்டான ஒப்பீட்டிற்கு போனால் பூமிக்கும் விண்ணிலே நிறைய நட்சத்திரங்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தூரத்தில் இருக்கின்றன. பூமிக்கு மிக மிக அருகாமையில் உள்ள நட்சத்திரம் என்றால் பிராக்சிமா சென்டாரி என்கிற நட்சத்திரம்தான் பூமிக்கு அருகாமையில் உள்ள நட்சத்திரம் என்கிறார்கள். அந்த நட்சத்திரத்திலிருந்து புறப்படக்கூடிய ஒளி பூமியை வந்து அடைய வேண்டும் என்றால் 4.5 வருடங்கள் ஆகும் என்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரியன் மாத்திரமல்ல, இந்த ஒரு நட்சத்திரத்தை மாத்திரமல்ல, எல்லா நட்சத்திரங்களையும் கடந்து, சித்ரத்துல் முன்தஹாவை கடந்து, அரிசு குருசி எல்லாவற்றையும் கடந்து அல்லாஹ்வை சந்தித்துவிட்டு அல்லாஹ்வோடு உரையாடிவிட்டு 50 வக்துகளாக இருந்த தொழுகையை 5ஆக குறைத்துவிட்டு பெருமானார் பூமிக்கு வந்தார்கள். இத்தனையும் நடந்தது எவ்வளவு நேரம் தெரியுங்களா? சில நிமிடங்களில் நடந்து முடிந்தன. வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், பெருமானார் அல்லாஹ்வை சந்தித்து விட்டு பூமிக்கு வந்த போது நாயகம் படுத்திருந்த அந்த படுக்கையின் சூடு தணியவில்லை, அந்த சூடு அப்படியே இருந்தது. பெருமானார் தங்கியிருந்த அந்த வீட்டின் தாழ்பாலினுடைய ஆட்டம் அடங்கவில்லை, அது ஆடிக்கொண்டு இருந்தது. பெருமானார் ஒழு செய்து விட்டு சென்ற அந்த நீருடைய சலனம் அடங்கிவில்லை, அந்த நீர் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் நாயகம் எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு, சொர்க்கம் நரகம் அங்குள்ள பல்வேறு காட்சிகள் எல்லாத்தையும் பார்த்துவிட்டு அல்லாவையும் சந்தித்து விட்டு வந்தார்கள். யோசித்தால் வியப்பாய் இருக்கிறது, அறிவுபூர்வமாய் சிந்தித்து பார்த்தால் நம்ப முடியாது. ஆனால் அல்லாஹு சொல்லிவிட்டான், அஸ்ராபி அப்திஹி, நான் என் அடியாரை கூட்டிச் சென்று விட்டேன் என்று அல்லாஹு சொன்னால் உண்மையான முஃமின்கள் நம்ப வேண்டும். எனவே நாம் நம்புவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அற்புதம் நிறைந்த பயணம், விஞ்ஞானிகளையும் வியப்பில் விளிம்பில் ஆழ்த்தக்கூடிய பயணம்தான் மேராஜ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏன் மேராஜ் ஏற்படுத்தப்பட்டது என்பதை அறிந்திருப்போம். நாயகத்திற்கு பக்கபலமாயிருந்த அபூ தாலிப், இன்னொன்று நாயகத்தின் உற்ற துணைவியாய் ஆருயிர் மனைவி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, இருவரும் வஃபாத்தாகி போனார்கள். பெருமானார் மிகுந்த துக்கத்திற்குள் உள்ளானார்கள். நாயகத்திற்கு ஆறுதல் சொல்வதற்கு அல்லாஹ் விண்ணிற்கு அழைத்து பெருமானாருக்கு ஆறுதல் சொன்னான். தன் ஹபீப் துக்கத்தில் இருப்பதை அல்லாஹ் பிரியப்படவில்லை. தன் ஹபீபுக்கு ஆறுதல் சொல்வதற்காக, நாயகத்திற்கு புத்துயிர் ஊட்டுவதற்காக, தெம்பூட்டுவதற்காக அல்லாஹுவால் ஏற்படுத்தப்பட்ட பயணம்தான் மேராஜ் என்பதை நாம் விளங்க வேண்டும். மேராஜ் எப்படி நடந்தது வரலாற்றிலே பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டில தூங்கிக் கொண்டிருந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த வீட்டினுடைய முகட்டை பிரித்து கொண்டு உள்ளே வந்தார்கள். பெருமானாரை எழுப்பி சொன்னார்கள், நாயகமே, நாயகமே, உங்களுக்கு முன் வாழ்ந்த எந்த நபிக்கும் கொடுக்காத கண்ணியத்தோடு அல்லாஹ் உங்களை அழைத்து வரும்படி கட்டளையிட்டிருக்கிறான், உங்கள் ரப்பை சந்திப்பதற்கு வாருங்கள் என்று அல்லாஹ் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அழைக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிளம்பினார்கள். ஆரம்பமாய் கஅபத்துல்லாவிற்கு வந்தார்கள். 2 ரக்காத்து பெருமானார் தொழுதார்கள். தொழுதற்கு பின்னால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நாயகத்தினுடைய அந்த நெஞ்சை பிளந்து அதிலிருந்த இருதயத்தை எடுத்து ஜம்ஜம் தண்ணீரால் கழுவி முன்பு எப்படி இருந்ததோ அது போன்று பெருமானாருடைய இதயம் பொருத்தப்பட்டது. வரலாற்று ஆசிரியர்கள் இந்த நிகழ்வை ஷக்கு சதுர், நெஞ்சை பிளக்கும் நிகழ்வு என்று குறிப்பிடுகிறார்கள். மேராஜுக்கு முன்பாகவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல முறைகள் நெஞ்சு என்பது பிளக்கப்பட்டிருக்கிறது. புகாரினுடைய மிக முக்கியமான விரிவுரைகளில் ஒரு விரிவுரை உம்தத்துல் காரி என்கிற விரிவுரை. அந்த நூலினுடைய ஆசிரியர் அல்லாமா பத்ருத்தீன் ஐனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெருமானாருக்கு எத்தனை முறை நெஞ்சு பிளக்கப்பட்ட நிகழ்வு நடந்தது என்று சொல்கிற போது கது ஷுக்க சதுரு அர்பஅ மர்ராத், 4 முறைகள் நாயகத்திற்கு நெஞ்சை பிளக்கும் நிகழ்வு என்பது நடந்தது என்கிறார்கள். ஒன்று, பெருமானார் ஒரு 5 வயது குழந்தையாய் அலிமா சஅதியார் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டிலே விளையாடி கொண்டிருந்த போது நடந்தது. 2, பெருமானார் வாலிப பருவத்தை அடைந்த போது நடந்தது. 3, நபித்துவ பட்டம் பெருமானாருக்கு வழங்கப்பட்ட போது நடந்தது. 4, மேராஜுக்கு முன்பு பெருமானாருக்கு இதயத்தை பிளக்கக்கூடிய நிகழ்வு நடந்தது. ஏன் அல்லாஹ் 4 முறை ஏற்படுத்தினான்? ஒரே முறை வைத்திருக்கிறான் அல்லவா? ஒவ்வொரு முறைக்கு பின்பாகவும் ஒரு காரணம் இருந்தது, நுட்பம் இருந்தது, ஒரு ரகசியம் இருந்தது. அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு நாயகத்திற்கு 10 ஆண்டு காலம் பணியிடையாளராயிருந்த பணியாளர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, பெருமானார் சிறு குழந்தையாய் ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டின் முற்றத்தில் சிறுவர்களோடு சிறுவராய் விளையாடி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது 2 மலக்குமார்கள் வெண்ணிறை ஆடை உடுத்தி கொண்டு மனித ரூபத்தில் வந்து பெருமானாரை தூக்கிச் சென்று படுக்க வைத்து நெஞ்சை பிளந்து இருதயத்தை எடுத்து ஜம்ஜம் தண்ணீராய் கழுவி உள்ளே வைத்தார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த குழந்தைகள் பயந்து போய் ஓடோடி சென்றார்கள். ஹலீமா அம்மையாரிடத்தில் வந்து சொன்னார்கள், முகம்மதை யாரோ புடிச்சு ஏதோ பண்ணிட்டாங்க, முகம்மதை கொன்று விட்டார்கள் என்று சொன்னார்கள். நம்முடைய பாஷையில் சொல்லுவோம் அல்லவா, பூச்சாண்டி புடித்து கொண்டு போய்விட்டது என்று. அதுபோல் அன்றைக்கு பெருமானாரை குறித்து யாரோ வந்து முகம்மதை பிடித்து ஏதோ செய்து விட்டார்கள், அவரை கொன்று விட்டார்கள் என்றார்கள். ஹலீமா ஓடோடி வந்து நாயகத்தை பார்த்தார்கள். முகம் மாறிய நிலையில் பெருமானார் அமர்ந்திருந்தார்கள். இது சிறுவராய் ஒரு 5 வயது குழந்தையாய் இருந்த சிறுவராய் இருந்த போது நடந்தது.
ஏன் இந்த நிகழ்வை அல்லாஹ் நடத்தினான்? பொதுவாகவே சிறுவர்களுக்கென்று சில சேட்டைகள் இருக்கும், சிறுவர்களுக்கென்று சில பிடிவாதங்கள் இருக்கும். வீதியில் ஒரு பொருளை கண்டுவிட்டால், ஒரு தின்பண்டத்தை கண்டுவிட்டால், ஒரு புத்தாடையை கண்டுவிட்டால், விளையாட்டு பொருட்களை கண்டுவிட்டால் வாங்கி தர வரைக்கும் குழந்தைங்க விடாதுங்க. எவ்வளவு பிடிவாதம் பிடிக்கணுமோ அவ்வளவு பிடிவாதம் பிடிக்குங்க. வாங்கி கொடுக்கிற வரைக்கும் அழுகையை நிறுத்தாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை எடுத்து புரட்டி பாருங்கள், பெருமானார் அடம் பிடித்தார்கள் என்று, பெருமானார் பிடிவாதம் பிடித்தார்கள் என்று பெருமானாரால் அடுத்தவர்களுக்கு சிறுவயதில் தொந்தரவுகள் உண்டானது. சிறுவர்களால் சில நேரங்களில் சில அசௌகரியங்கள், இன்னல்கள் பெற்றோர்களுக்கும் சுற்றியிருப்பவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கும் அல்லவா, அது போன்று உண்டானது என்று ஒரு இடத்தில் கூட நம்மால் காட்டிவிட முடியாது. காரணம், சிறுவராய் இருந்தபோது நாயகத்தின் நெஞ்சை பிளந்து இருதயத்தை சுத்தப்படுத்துகிற போது சிறுவர்களுக்கு இருந்த சில துர்க்குணங்களை, சில துர்பண்புகளை அல்லாஹ் அகற்றி பரிசுத்தவானர்களாய் அல்லாஹ் நாயகத்தை ஆக்கிவிட்டான். சிறுவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த அசட்டைகள், சிறுவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிடிவாதத்தை பெருமானாருடைய உள்ளத்தில் இருந்து அல்லாஹ் நீக்கினான். அதை நீக்குவதற்காகவே சிறுவராய் இருந்தபோது நாயகத்தின் உள்ளம் பிளக்கப்பட்டது என்று அறிஞர்கள் விளக்கம் தருகிறார்கள். இரண்டாவதாய், வாலிபராய் இருந்தபோது நாயகத்தின் உள்ளம் பிளக்கப்பட்டது. ஏன்? வாலிபம் என்றாலே துடிப்பு, வாலிபம் என்றாலே முறுக்கி எறிய பருவம். வாலிபத்தில் தான் ஷைத்தான் மனிதனை இலகுவாக வெளியெடுப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிபராய் இருந்தபோது அன்றைக்கு மது குடிப்பழக்கம் என்பது உச்சத்தில் இருந்தது. ஆனால் மதுவின் வாடையை கூட நாயகம் நுகரவில்லை. சிலை வணக்கம் உச்சத்தில் இருந்தது, சிலை வணக்கத்தை பெருமானார் செய்யவில்லை. ஏன்? விபச்சாரம் என்பது உச்சத்தில் இருந்தது, அந்நிய பெண்களை நாயகம் ஏறெடுத்து பார்க்கவில்லை. இத்தனை இத்தனை விஷயங்கள் பெருமானாருக்கு நடந்தது எப்படி? வாலிபர்களுக்கென்று ஏற்படக்கூடிய அந்த இயற்கையான மனோ இச்சை என்பதை, மோகம் என்பதை நாயகத்தின் உள்ளத்தில் இருந்து நீக்குவதற்காக வாலிபராக இருந்தபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இருதயத்தை, நெஞ்சை பிளந்து இருதயம் சுத்தப்படுத்தப்பட்டது என்று உலமாக்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். மூன்றாவது, நபித்துவ பட்டம் கொடுக்கப்பட்ட போது பெருமானாருடைய உள்ளம் சுத்தப்படுத்தப்பட்டது. காரணம் என்ன? பெருமானார் நபியாக ஆக்கப்பட்ட போது அல்லாஹ்விடம் இருந்து தினசரி வஹி என்பது இறங்கிக் கொண்டே இருந்தது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பல முறைகள், பல்லாயிரக்கணக்கான முறைகள் வானத்தில் இருந்து இறங்கி நாயகத்திற்கு வஹியை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். வஹி தினசரி இறங்கிக் கொண்டே இருந்தது. வஹி சாதாரணமான ஒன்று அல்ல.
குர்ஆனிலே அல்லாஹ் சொல்வான், வஹியை எடுத்து குர்ஆனுடைய வசனங்களை எடுத்து ஒரு பிரம்மாண்டமான மலையின் மீது வைத்தால் அந்த மலை சுக்குநூறாய் வெடித்து சிதறிவிடும் என்று. அவ்வளவு கனம் நிறைந்ததுதான் வஹி என்பது. அந்த கனத்தை தாங்குவதற்கு பெருமானாரின் உடல் ஒத்துழைக்க வேண்டும் அல்லவா? நாயகத்தின் உடலுக்கு ஒரு வல்லமையும் ஆற்றலும் தேவை அல்லவா? நாயகத்தின் உடலை வஹியை தாங்கக்கூடிய அளவிற்கு சக்தி படைத்ததாய் ஆற்றல் படைத்ததாய் ஆக்குவதற்கு அல்லாஹ் நபிப்பட்டம் கிடைக்கப்பட்ட போது பெருமானாருடைய உள்ளம் என்பது உள்ளத்தை அல்லாஹ் சுத்தப்படுத்தினான். நான்காவதாய் மேராஜ் பயணத்திற்கு முன்பாய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உள்ளம் என்பது சுத்தப்படுத்தப்பட்டது. ஏன் மேராஜுக்கு முன்பாய் சுத்தப்படுத்தினான்? இன்றைய விஞ்ஞானத்தோடு ஒப்பிட்டால் இலகுவாய் புரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு விஞ்ஞானிகள், அறிவியலாளர்கள் பூமியிலிருந்து விண்கலத்திற்கு செல்ல வேண்டும் என்றால், விண்வெளிக்கு செல்ல வேண்டும் என்றால் அவர்களுக்கென்று தனி ஆடை இருக்கிறது. அந்த ஆடையின் கனம் மட்டும் 200 பவுண்டு என்கிறார்கள். அவர்களுக்கென்று தனி ஆடை, அவர்களுக்கென்று தனி வாகனம். அந்த வாகனத்தில் உள்ள இருக்கைகள் கூட பிரத்யேகமாய் தயார் செய்யப்பட்டிருக்கும். உள்ளே இருப்பவர்களுக்கு வெளியில் இருக்கக்கூடிய குலுக்கங்கள் எதுவும் ஏற்பட்டு விடக்கூடாது. வெளியில் இருக்கக்கூடிய அதிர்வுகள் கூட, அசைவுகள் கூட உள்ளிருப்பவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வண்ணம் அந்த விண்கலம் என்பது தயார் செய்யப்பட்டிருக்கிறது. பின்பு பயிற்சிகளுக்கு பின்புதான் விஞ்ஞானிகள் என்பவர்கள் அந்த விண்கலத்தில் உடையணிந்து கொண்டு பயணிக்கிறார்கள். காற்றில்லாத இடத்தில் இருப்பதால் அவர்களுக்கு சுவாசிக்க தேவையான எல்லா விதமான ஆக்சிஜன்களும் பொருத்தப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு ஏற்பாடுகளுக்கு பின்புதான் ஒரு விஞ்ஞானி என்பவர் விண்வெளியில் பயணிக்க முடியும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களில் புனிதராயிருந்தாலும், மனிதர்களில் ஒருவராயிருந்தாலும் எந்த ஏற்பாடும் இல்லாமல், தனி ஆடை இல்லை, தனி கவசங்கள் இல்லை, தனித்த வாகனங்கள் இல்லை, எதுவுமே இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானத்தை தாண்டி, சித்ரத்துல் முன்தஹாவை தாண்டி அல்லாஹ்வை சந்தித்து விட்டு வந்தார்கள். அவருடைய உடலுக்கு சின்ன சிராய்ப்பு கூட ஏற்படவில்லை என்றால் எப்படி சாத்தியம்? அதைத்தான் சொல்கிறார்கள். அந்த உடலுக்கும் சரி ஆன்மாவுக்கும் சரி ஒரு சக்தி தேவைப்பட்டது. அந்த சக்தி கொடுப்பதற்குத்தான் பெருமானாருக்கு மேராஜுக்கு முன்பு அவருடைய இருதயம் என்பது கழுவப்பட்டது. ஹிக்மத்து கஸ்லி சதுரின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிமாஇ ஸம்ஸம லியுகவ்வி பிஹி அலா ருயத்தி மலக்கூத்தி ஸமாவாத்தி வல் அர் வல் ஜன்னத்தி வன்னார். நாயகம் பூமியிலிருந்து புறப்பட்டு போகிறார்கள், விண்ணை தாண்டி செல்கிறார்கள், சுவனத்தை பார்க்க போகிறார்கள், நரகத்தை பார்க்க போகிறார்கள். வானம் பூமியினுடைய அத்தாட்சியில் அத்தனையையும் அல்லாஹ் நாயகத்திற்கு காட்டப் போகிறான் அல்லவா? எனவே அதற்கு ஏற்றாற் போல் வலுப்படுத்துவதற்காக, வலுமிக்கதாய் ஆக்குவதற்காக அல்லாஹ் நாயகத்தின் உள்ளத்தை கழுவினான் என்று நமக்கு விளக்கம் எழுதி தருகிறார்கள். யோசித்து பார்க்கிறோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தை கடந்து சென்றார்கள், காற்றில்லாத இடத்தில் சென்றார்கள். ஆனால் சுவாசிக்க பெருமானாரால் முடிந்தது. ஒருவர் ஒளியின் வேகத்தில் பயணிக்கிற போது, காற்றை பிரித்து கொண்டு பயணிக்கிற போது இயற்கையாய் அங்கே நெருப்பு வர வேண்டும், எரிந்து போக வேண்டும். ஆனால் காற்றை கிழித்து கொண்டு ஒளியின் வேகத்தில் நாயகம் பயணித்தாலும் பெருமானாரின் உடல் நெருப்பில் பற்றி எரியவில்லை என்று சொன்னால் அதற்கு காரணம் எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் அவருடைய இருதயம் அதற்கு ஏற்றால் போல் செயல்படுவதற்கு தோதுவாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளம் என்பது சுத்தப்படுத்தப்பட்டது என்பதாய் நமக்கு உலமாக்கள் சொல்லிக் கொடுப்பதை பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாவற்றையும் கடந்து அல்லாஹ்வை சந்தித்துவிட்டு தொழுகையை அன்பளிப்பாய் பெற்றுவிட்டு வந்தார்கள். அத்தனையும் நடந்தது சில மணி துளிகளில்தான். முன்பே நான் சொன்னதைப் போல் நாயகம் படுத்திருந்த படுக்கையின் சூடு ஆறவில்லை. பெருமானார் சென்று விட்டு வந்த, பெருமானார் தங்கியிருந்த அந்த வீட்டினுடைய தாப்பாளின் ஆட்டம் நிற்கவில்லை. நாயகம் ஒழு செய்து விட்டு சென்ற அந்த தண்ணீருடைய ஓட்டம் நிற்கவில்லை. பெருமானார் எல்லாவற்றையும் பார்த்து விட்டு வந்து விட்டார்கள். அல்லாஹ்விடத்தில் பேசிவிட்டு வந்து விட்டார்கள். யோசிக்கிறோம், அறிவால் யோசித்து பார்த்தால் எப்படி சாத்தியம் என்று அறிவு சொல்லும் நமக்கு. அறிவு சொல்லும் நமக்கு எப்படி சாத்தியம்? இதுவெல்லாம் உண்மை அல்ல, இதுவெல்லாம் பொய். ஆனால் உண்மையான முஃமினாய் இருப்பவர் அல்லாஹ் ரசூலின் மீது, மறுமையின் மீது, மறைவான ஞானங்களின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய ஒரு முஃமின் அல்லாஹ் சொல்லிவிட்டான் அல்லவா, அஸ்ரா பி அப்திஹி, நான் கூட்டிட்டு போயிட்டேன்னு அல்லாஹ் சொன்னதற்கு பின்பு அங்கே அறிவுக்கு வேலை இல்லை. அறிவு ஒன்று சொல்கிறது, அல்லாஹும் ரசூலும் ஒன்று சொல்கிறார்கள். அறிவு ஒன்று சொல்கிறது, குர்ஆனும் ஹதீஸும் ஒன்று சொல்கிறது என்றால் அறிவை தூர வைத்துவிட்டு அதை நம்புவதுதான் உண்மையான முஃமினுடைய பண்பாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர் தான் உண்மையான முஃமின். இந்த பயணத்தை ஏன் ஏற்பாடு செய்தேன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிற போது மக்களை சோதிப்பதற்காக என்று அல்லாஹ் சொல்கிறான். பலகீனமான ஈமான் படைத்தவராய் யாரெல்லாம் இருக்கிறார்களோ இந்த பயணத்தை நம்ப மாட்டார்கள். இதெல்லாம் சாத்தியம் இல்லைங்க, இதெல்லாம் நடக்கலைங்க, இதெல்லாம் கனவுல நடந்ததுங்க, இதுவெல்லாம் நாயகத்தின் ரூஹு மட்டுமே சென்று விட்டு வந்ததுங்கன்னு சொல்லுவார்கள். ஆனால் உண்மை முஃமின்களாக யார் இருக்கிறார்களோ அவர்கள் மாத்திரம்தான், பலமிக்க ஈமான் கொண்டவர்களாக யார் இருக்கிறார்களோ அவர்கள் மாத்திரம்தான் இந்த பயணத்தை நம்புபவர்களாக இருப்பார்கள். அதைத்தான் அல்லாஹ் சொன்னான், ஃபித்னத்தன் லின்னாஸ், மக்களை சோதிப்பதற்காக இந்த பயணத்தை ஆக்கினேன் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நாயகத்திற்கு வழங்கிய இந்த மேராஜை அப்படி நம்பக்கூடிய நன்மக்களாய் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.